Hi friends, welcome to Vedha's mini kitchen. இன்றைக்கி நம்ம அரிசி மாவில் munthiri murukku செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு 15 முந்திரிங்க, முழு முந்திரி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வந்துடலாம். கால் கிலோ அரிசி மாவுங்க. இது வந்து நான் கடையில் வாங்கின மாவு தான், சளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது உள்ளே சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூன் கடலை மாவு, நான் பொட்டுக்கடலையை அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுருக்கிறேன். இது உள்ளே ஒரு சேர்த்துக்குவோம். 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். பெருங்காயத்தூள், நீங்கள் பெருங்காயத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம். நான் பெருங்காயத்தூள் ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் உள்ளே சேர்த்துக்குவோம். வெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எள் இதை சுத்தம் பண்ணி வச்சுக்கிறேங்க. உப்பு தேவையான அளவு. ஓமப்பில்லுங்க, இதை வந்து நான் க்ளீன் சுத்தம் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி கல்லெல்லாம் இருக்குதுல்ல அரிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இதை உள்ளே கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நம்ம இந்த முந்திரி அரைச்சோம் இல்லைங்களா பேஸ்ட்டாக, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த ஜாரை கழுவி உள்ளே ஊற்றி தண்ணி பிணைஞ்சிக்கலாங்க. இந்த மாவை இந்த மாதிரி கழுவுணுங்க, அந்த தண்ணி உள்ள ஊற்றி பிணைஞ்சிக்குவோம். எப்பவுமே கொஞ்சம் அரை அரிசி மாவை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி அதிகமாக போச்சுன்னா நம்ம உள்ளே போட்டு அது பிணைஞ்சிக்கலாம். ரெண்டாவது நம்ம இந்த வெண்ணெய் போடுறோம், உள்ளே வந்து காய்ச்சின எண்ணெய் ஊற்றி பிணைவோம். அப்படி பிணையிற போது கொஞ்சம் இலக்கமாயிருச்சுனாவோ கொஞ்சம் நல்லா பிணைஞ்சி இது பண்ணுற போது இலக்கமாக வந்துச்சுன்னா கொஞ்சம் முறுக்கு வந்து பிரிஞ்சு போகும். அப்போ கொஞ்சம் நீங்கள் இந்த வர அரிசி மாவை உள்ளே கொஞ்சம் போட்டு பிணைஞ்சு நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே நான் கொஞ்சம் காஞ்ச எண்ணெயை சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், வடக்கல்ல எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இதை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அளவாகவே சேர்த்துக்குங்க, ரொம்ப சேர்த்துட்டிங்கனாலும் முறுக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். அதுக்கு தான் இந்த கொஞ்சம் வர மாவு அரிசி மாவு எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அது இதுக்குள்ளே போட்டு சேர்த்து பிணைஞ்சிக்கலாம்.
நீங்கள் அரிசியே ஆட்டணுங்கிறதே இல்லைங்க. குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். அரிசி மாவு மட்டும் கைவசம் இருந்துச்சுன்னா போதும். நான் இதுக்கு வந்துட்டு வரமிளகாத்தூள் எதுவுமே நான் சேர்த்திக்கல. குழந்தைங்க ஒரு குழந்தைக்கு வந்து காரமாக இருந்துச்சுன்னா சாப்பிடாது, அதனால் நான் சேர்த்திக்கல. நீங்கள் கொஞ்சம் காரம் வேணும், முறுக்கு நல்லா வெள்ளையாக இருக்கணும், காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பச்சை மிளகா இருக்குது இல்லைங்களா, அதை கொஞ்சம் காரம் தேவைக்கு ஏற்ப அரைச்சி அதை வடித்து ஃபில்ட்ரு பண்ணி உள்ளே ஊற்றிக்கிங்க. இதுக்குள்ளே தேங்காய் பால் ஊற்றி கூட பிணைஞ்சிக்கலாம். நான் தேங்காய் பால் சேர்க்கலை. அவ்வளோதாங்க, பிணைஞ்சாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு முறுக்கு. பாருங்க, முறுக்கு ரெடி ஆயிடுச்சு, munthiri murukku. உங்களுக்கு கொஞ்சம் இதை கடுகடுப்பாக தெரிஞ்சிச்சுன்னா மறுபடி கொஞ்சம் கடல் மாவு சேர்த்திக்கிங்க, இல்லைன்னா கொஞ்சம் வெண்ணெயும் ஆயிலாக சேர்த்திக்கிங்க. சரிங்களா? கடலை பிணைஞ்ச கடைசியில் பத்தலைன்னா கொஞ்சம் ஆயில் சேர்த்திக்கிங்க. முறுக்கு பாருங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.